பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை.
ஐயா, இந்த ஜென்மத்தில் மனிதனாக பிறந்த நாம் அடுத்த ஜென்மத்தில் ம மனித பிறப்பையே எடுப்போமா அல்லது மிருகமாக பிறப்பதற்கு கூட வாய்ப்பு உண்டா?
அதாவது நமக்கு வந்து இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கிடுங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் எந்த வயசு வரைக்கும் நல்லா அமை நல்லா மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருந்தீங்க, எப்போ உங்கள் மகிழ்ச்சியெல்லாம் பறி கொடுத்தீங்க நீ கேட்டான்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நான் அஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா பார்த்தா அஞ்சு வயசு வரைக்கும் எந்த பிரச்சனை இல்லை, ஆனந்தமாக விளையாட்டு விளையாட்டு விளையாட்டுன்னு தான் விளையாடிக்கிட்டு இருந்திருப்போம். ஒரு ஆனந்தமான ஒரு அனுபவம் தான் நமக்கு கிடச்சிருக்கும், மோசமான அனுபவங்களே நமக்கு இருக்காது. ஆனால் இப்போ பாருங்கள், நிறைய பிரச்சனைகளை ச சுமந்துக்கிட்டு தலைவேதனைகளோடு இருக்கிறோம். இப்போ பழையபடி அந்த குழந்தைத்தன்மைக்கு நம்ம போகணுங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாக இருக்கும். இப்போ எல்லாருமே வந்தோம்னா அஞ்சு வயசு வரைக்கும் இருந்த அந்த நிலையில் இருந்து கடைசி வரைக்கும் இருந்துட்டால் என்ன நல்லாயிருக்கும், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும், வாழ்க்கையே எவ்வளோ அழகாக இருக்குங்கிற மாதிரி தான் எல்லாருமே கருதுகிற மாதிரி இருக்கும். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அனிமல்ஸ் எல்லாமே அஞ்சு வயசு குழந்தைகள் நிலையில தான் இருக்கும். அவங்களுக்கு கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்காங்க, அறிவினுடைய வளர்ச்சி அங்கே இல்லை, பகுத்தறிவு கிடையாது. அதனால என்னன்னு சொன்னால் அவங்க கடைசி வரைக்குமே குழந்தையாக இருந்து பிறந்து குழந்தையாக தான் மடிகிறாங்க. அதனால் அவங்க அனிமல்ஸை பொறுத்த அளவில் அவங்களுக்கு அது ஆனந்தமான வாழ்க்கை தான். அது நம்ம நினைக்கிறோம் மனித பிறவி வந்து உயர்ந்த பிறவின்னு நினைக்கிறோம், அந்த அனிமல்ஸ்லாம் தாழ்ந்த பிறவின்னு நினைக்கிறோம். ஆனால் அஞ்சு வயசு குழந்தைகளை தான் எல்லா மனித பிறவி, எல்லா மரிய மிருகப்பிறங்கள் மிருகங்களும் இருக்குது. அதனால் எதுவுமே தாழ்ந்த பிறவி கிடையாது. நாம் மிருகங்களாக இருந்தோம்னு சொன்னால் தான் அந்த மிருக பிற பிறவினுடைய ஒரு தன்மை நமக்கு இருக்குது. இந்த இதில் கூட ஒரு ஒரு ரீசெண்டாக ஒரு கதையை படித்தேன். ஒருத்தர் வந்து இறந்து போகிறாரு, ஒரு ஒரு முனிவர் ஒருத்தர் இறந்து போகிறாரு. அப்போ சீடன்ட்ட சொல்கிறாரு, நான் இறந்து போன உடனே அடுத்தாப்புல எனக்கு வந்து என்னுடைய விதிப்படி நான் ஒரு பன்னியாக பிறக்கணும்னு சொல்லி எனக்கு விதி இருக்குது, அதனால் நான் வந்து பன்னியாக பிறந்துருவேன். அந்த பன்னிக்கு இந்த இடத்துல நான் இந்த ஒரு இடத்துல பன்னியாக பிறப்பேன். நீ வந்து என்ன பண்ணான்னு சொன்னால், பன்னியாக பிறந்ததுனுடனே ஒரு மூணு நாளைக்குள்ளே என்ன அதை க்ளோஸ் பண்ணிடு சொல்லி அந்த சீடன்ட்ட சொல்கிறார். சொல்லிவிட்டு அவர் மரண காலம் வந்து மரணம் இறந்து போயிடுறாரு. பழையபடி அவர் அந்த பன்னியாக பிறக்கிறார். இவன் அந்த சீடனும் போய் அந்த பன்னியை கொல்றதுக்கு போகிறான். அப்போ அது குட்டியாக இருக்குது. அப்போ அவன்கிட்ட வந்து அந்த அந்த குருநாதரே வந்து அந்த பன்னி ரூபத்தில் இருந்தே அந்த சீடன்ட்ட பேசுகிறான். நான் உன்னை கொல்ல சொன்னதுக்கு உண்மைதான், ஆனால் இருந்தாலும் இந்த பன்னியுடைய லைஃப் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்துக்கிட்டுறேனே. இப்போ ஒரு மூணே நாளில் கொண்டுட்டான்னு சொன்னால் எனக்கு பன்னி லைஃப் எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியாமல் போயிடும். அதனால கொஞ்சம் பன்னி லைஃப்பையும் கொஞ்சம் அனுபவித்து பார்த்துடுறேனே, அதனால நீ வந்து ஒரு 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 மாதம் கழிச்சு வா நீட்டி சொல்லி அனுப்பி விட்றாரு. அப்புறம் பழையபடியும் ஒரு மாதம் கழித்து போகிறான். அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த பண்ணி லைஃபே கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் இருக்குது, இது எவ்வளோ காலம் போகுது பார்ப்போம்னு சொல்லி இதையுமே கொஞ்சம் என்ஜாய் பண்ணி பார்க்குறேனே நீட்டி சொல்லி பழையபடி சொல்கிறாரு. இவன் ஒரு மாதம் கழித்து போகிறான். அப்போ பழையபடி என்ன சொல்கிறான்னு சொன்னால், எனக்கு இந்த பண்ணி லைஃபு அளவுக்கு முன்னால் இருந்த லைஃப் கூட எனக்கு இருந்த மாதிரி தெரில, பண்ணி லைஃபே நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால் இந்த லைஃப்பை எப்படியே முடிச்சுக்கிடுறேன், அப்புறம் அடுத்த லைஃப்பை பார்த்துக்கலாம் சொல்லி அனுப்பி விட்டுறாரு. அப்படி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மிருகங்களை நம்ம என்னதான் நினைக்கிறோம், நம்ம எங்கே இருந்து நினைக்கிறோம்னா மனிதனாக இருந்து நினைக்கிறோம். அவர் அந்த குருநாதர் என்னன்னு சொன்னால் மனிதனாக இருந்து பண்ணி கற்பனை பண்ணும் பொழுது ஏதோ கீழே இருக்கிற மாதிரியும் உடனே என்னைய கொன்னுரு, அந்த லைஃபுக்கே வாய்ப்பு கொடுக்காதேன்னு சொல்லிடுறாரு. அப்புறம் அந்த லைஃபுக்கு போன பிறகு தான் அது சிறப்பாக இருக்குங்கிறதே தெரியுது. அதனால் எதுவுமே தாழ்ந்த பிறப்பு கிடையாது. எல்லாமே வாழ்க்கை வந்து வாழ்கிறதுக்குன்னு சொல்லும் பொழுது ஒரு சின்ன ஜீவராசியிலேருந்து ஒரு சின்ன புழுவிலேருந்து பிரம்மாண்டமான அனிமல்ஸ் வரைக்கும் என்ன இது வரைக்கும் எல்லாமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கு, இன்னோசண்ட்டாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. நாம தான் என்னென்னு சொன்னால் நிறைய மன சில பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு ஏதோ தேவையில்லாத அழுத்தங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த பிறப்பை முடிச்சுக்கலாம்னு சூசைட் பண்ணுறது. எந்த மிருகமாக சூசைட் பண்ணுமா? இந்த மனிதர் தான் சூசைட் பண்ணிக்கிடுறாங்க. அதனால் இதுதான் வந்து நல்ல பிறவியும் இதுதான், மோசமான பிறவியும் இதுவாக தான் இருக்குது. ஆனால் அனிமல்ஸ் எல்லாமே அஞ்சு வயசு குழந்தையாக தான் இருந்துகிட்டு இருக்குது. அதனால் அதில் ஒன்றும் கேடு கிடையாது.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது.